ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, முதல் முறையா வாழ்க்கையில ஜல்லிக்கட்டு பாக்குறதுக்காக அதிகாலை அஞ்சு மணிக்கு அலறிய வச்சு எந்திரிச்சு கிளம்பி போனோம். அதிகாலை அப்படின்றதால போக்குவரத்து நெரிசல் எதுவுமே இல்லை. தெருக்கெல்லாம் வெறிச்சோடி இருந்தது. மக்கள் வந்து காளைகளை வண்டிகளை எடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. ஒரு அரை மணி நேரத்துல போய் சேர்ந்துட்டோம். அலங்காநல்லூரே அலங்கார ஊரா இருந்துச்சு. கட்சி கொடிகள் என்ன, காவல் வாகனங்கள் என்ன, கோயில்கள்ல மின் விளக்குகள் என்ன, ஒலிபெருக்கிகள் பாடல்கள் என்ன, அதிகாலையிலே அலங்காநல்லூர் களை கட்டி இருந்ததுப்பா. நம்ம செந்திலும் சந்தியாவும் தான் இந்த ஜல்லிக்கட்டை பாக்குறதுக்கு நம்மளை கூட்டு போனாங்க. இவங்க மட்டும் இல்ல, இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை ராஜா. வழி நெடுக காளைகளை கட்டி இழுத்து போயிட்டு இருந்தாங்க. அந்த காளைகள் உற்சாகமா இருந்ததோ இல்லையோ, இந்த ரெண்டு காளைகள் உற்சாகத்தின் உச்சம். பாக்குறீங்களா? அதே குதூகலத்தோட ஜல்லிக்கட்டு நடக்கிற அரங்கத்துக்கிட்ட போனோம். அங்க காவல்துறை தடுப்பு ஒண்ணு போட்டிருந்தாங்க. ஆனா ஒண்ணு சொல்லணும்பா, இந்த காவல்துறை மட்டும் இல்லைன்னு வச்சீங்களேன், இந்த மாதிரி நிகழ்வெல்லாம் வந்து அமைதியாகவும் பாதுகாப்பும் நடக்க வாய்ப்பே இல்லை. என்னமா உசுர கொடுத்து வேலை செய்யறாங்க, அவங்க நன்றியை சொல்லியே ஆகணும். அந்த தடுப்பு கிட்ட ஒரு முரட்டை காளையை கொண்டு வந்தாங்கப்பா. அந்த முரட்டை காளை பின்னாடியே இந்த கனடா காளையும் போயிருச்சுப்பா. நண்பர்களும் பின்னாடியே வந்துட்டாங்க. போய் உக்காரலான்னு பார்த்தா ஒரு இடம் கூட இல்லையப்பா. நாங்க தான் அஞ்சு மணிக்கு அலற வச்சு எந்திரிச்சு சீக்கிரம் வந்துட்டோம்னு பார்த்தா இங்க நடுராத்திலே குத்தி வச்சு உட்காந்துருக்காங்க போல இருக்கு. ஒரு இடம் கூட இல்ல. ஆனா நாங்க சந்துல சிந்து பாடுவோம்ல, கிடைச்ச ஒரு இடத்துல உக்காந்துக்கிட்டோம். இதான்ப்பா அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடக்கிற இடம். நேரா உட்காந்துருந்தோம். அந்த உலக புகழ்பெற்ற வாடி வாசலும் தெல்ல தெளிவா நமக்கு இங்க இருந்து தெரிஞ்சுது. விடிஞ்சிருச்சு. நம்ம கூட உட்காந்துற பயப்புள்ளையெல்லாம் நம்ம விசிறிக்கலாம். அவங்க கூட படம்லாம் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் கோயில் காளைகள் தார தப்பட்டையோட வந்துச்சு. அடுத்த குட்டி கதையில சொல்றேன்.